வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை cine flash Tamil-க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் Theeyavar Kulai Nadunga. இந்த படத்துல நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன், திறமையான Aishwarya Rajesh, அப்புறம் ராம்குமார் கணேசன் போன்ற பல திறமையான கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க. தினேஷ் லக்ஷ்மணன் இயக்கியிருக்கிற இந்த படத்தோட கதை, அதோட த்ரில்லர் அம்சம், நடிப்பு, தொழில்நுட்பங்கள்லாம் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்ப்போம். சரி, படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில ஒரு மர்ம நபர் முகத்தை மறைச்சு கருப்பு உடையணிந்து கொடூரமா பலரை கொன்று குவிக்க இன்ஸ்பெக்டர் Arjun Sarja வழக்கை விசாரிக்கிறார். கொலைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஈகிள் அபார்ட்மெண்ட்டுக்கும் உள்ள தொடர்பை கண்டறிந்து அங்க வசிக்கும் டீச்சரான Aishwarya Rajesh, அவரோட காதலி, அபார்ட்மெண்ட் ஓனர் மற்றும் ஒரு சிறுமிக்கும் இந்த கொலைகளுக்கும் என்ன தொடர்பு, பழிவாங்கலின் பின்னணியில் உள்ள நிஜ சம்பவம் என்ன என்பதை மர்மமும் திருப்பங்களும் நிறைந்த திரைக்கதையுடன் சொல்கிறது இந்த படம். சரி, கதை கேட்கவே விறுவிறுப்பாக இருக்கு. இப்போ படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னு ஒவ்வொன்னா பார்ப்போம். முதலாவது, இன்ஸ்பெக்டர் அர்ஜுனாக வரும் Arjun Sarja தனது பாத்திரத்திற்கு நியாயம் சேர்த்துள்ளார். வழக்கமான கமர்ஷியல் விஷயங்களை விட சமூக அக்கறையுள்ள ஒரு ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதையில் ஈகோ இல்லாமல் நடித்திருக்கிறார். அவரது விசாரணை காட்சிகள், வழக்கை விசாரிக்கும் விதம், கொலையாளிகளை நெருங்கும் வேகம் எல்லாமே பரபரப்பாக இருக்கிறது. இரண்டாவது, ஆரம்பத்தில் பள்ளி டீச்சராக வரும் Aishwarya Rajesh படத்தை தாங்கி பிடிக்கிறார். இடைவேளைக்கு பிறகு அவரது கதாபாத்திரம் ஒரு பெரிய மாற்றத்தை அடைகிறது. அவருடன் இருக்கும் சிறப்பு குழந்தை அனிகாவிற்குமான பாசம், தவிப்பு, கோபம் என அவரது நடவடிக்கைகள் மாறுகின்றன. பெண் குழந்தைகள் மீதான அக்கறை, பாலியல் சீண்டல், வக்ர புத்தி கொண்ட ஆண்களின் கொடூர முகம், அதற்கான தண்டனை போன்றவற்றை மையமாக வைத்து நகரும் கதையில் Aishwarya Rajesh தனது நடிப்பால் மனதில் நிற்கிறார். மூன்றாவது, ஒரு த்ரில்லர் படத்திற்கு தேவையான மர்மத்தையும் சில திருப்பங்களையும் இயக்குனர் தினேஷ் லக்ஷ்மணன் கொண்டு வந்துள்ளார். குறிப்பாக அர்ஜுனின் லிஃப்ட் சண்டை, கிளைமேக்ஸ் சண்டை ஆகியவை படத்திற்கு மேலும் சுவாரஸ்யத்தை கூட்டுகின்றன. நான்காவது, ராம்குமார் கணேசன் வில்லனாக வந்து மிரட்டியுள்ளார். அவரது குரல், கெட்டப், நடிப்பு அபாரமாக இருக்கிறது. குழந்தையாக வரும் அனிகாவின் நடிப்பும் அவரது கதாபாத்திரத்தின் பின்னணியும் உருக்கமாக அமைந்துள்ளன. சரி, இவ்வளவு நிறைகள் இருந்தாலும் சில குறைகளும் இல்லாமலா இருக்கும். இப்ப படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு ஒவ்வொன்னா பார்ப்போம். முதலாவது, ஒரு த்ரில்லர் படத்திற்கு தேவையான வேகம் சில இடங்களில் குறைவதாக தோன்றுகிறது. திரைக்கதையில் சில சுவாரஸ்யங்கள் குறைவாக இருப்பதால் படம் சில இடங்களில் தத்தளிக்கிறது. இரண்டாவது, Aishwarya Rajesh கதாபாத்திரம் இன்னும் உணர்வுபூர்வமாக காண்பிக்கப்பட்டிருக்கலாம். கிளைமேக்ஸில் இன்னும் உணர்ச்சிபூர்வமான காட்சிகளை சேர்த்திருக்கலாம். அவர் சில இடங்களில் வந்து சில வசனங்கள் பேசிவிட்டு செல்கிறார். அவர் கதாபாத்திரத்தின் முழு திறனையும் வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருந்தும் அதை பயன்படுத்திக் கொள்ளாமல் போனது போல் தெரிகிறது.
மூன்றாவது, முகமூடி கொலையாளி, வக்கரமான வில்லன்கள் போன்ற கதைக்களங்கள் நாம் பல படங்களில் பார்த்தவைதான். அதனால் இந்த படத்தில் புதிதாக எதுவும் இல்லை என்ற எண்ணம் ஏற்படுகிறது. கிளைமேக்ஸும் ஓரளவுக்கு யூகிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான்காவது, சரவணன் அபிமன்யுவின் ஒளிப்பதிப்பு ஓகேவாக இருந்தாலும் பரதாசிவகனின் இசை சுமார் என்றே சொல்லலாம். சரி, இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நீங்க ஒரு அதிரடியான பரபரப்பான கிரைம் த்ரில்லரை எதிர்பார்த்து போனா முதல் பாதியில் கதை வேகம் எடுக்கும்போது ஓரளவு ரசிக்கலாம். ஆனா வழக்கமான கதைக்களங்கள், சில இடங்களில் சோர்வூட்டும் காட்சிகள் மற்றும் உச்சகட்ட விறுவிறுப்பு இல்லாததனால் சற்று ஏமாற்றமாக இருக்கலாம். நம்ம cine flash tamil rating 5 ஸ்டாருக்கு 2.5 ஸ்டார். நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையா? நான் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காட்சி எது? யார் நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.